அருட்பெரும் ஜோதி. வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 20ஆம் தேதி திருதியை வருகிறது. வளர்பிறை வெள்ளிக்கிழமையோட இணைந்து வரக்கூடிய திருதியை என்று யார் ஒருவர் சுப சூட்சம பொருட்களை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்து கல்லாப்பெட்டியில் வைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு செல்வ வரவு அதிகரிக்கும். என்னங்க குருஜி எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று வாங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் வீட்டுக்கு சுபம் நடக்கணும், நல்லது நடக்கணும், தெய்வ அருள் கிடைக்கணும், மகாலட்சுமி கிடைக்கணும் தான், மகாலட்சுமி அருள் கிடைக்கணும் தான் இதை சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க பாருங்கள். ஏன்னா நான் சொல்லி செய்கிறவங்க வீட்டில் வளர்ச்சி கிடைக்குது. வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறவங்க லட்சுமின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, அக்ஷய திருதியை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் மாதம் மாதம் வரக்கூடிய திருதியையும் முக்கியம். அந்த திருதியை சரியாக வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் இணைந்து வர நாளில் குளிகை நேரத்தில் நம்ம செல்வ சூட்சம பொருட்களை வாங்குவதின் மூலமாக நம்ம எதிர்பாராத செல்வ செழிப்பு ஏற்படும். குளிகை நேரனாவே பல மடங்கு அபரீதம்னு அர்த்தம். அந்த நேரத்தில் செய்யக்கூடிய சுபகாரியம் மீண்டும் மீண்டும் நம்ம வாழ்க்கையில் அமையும். பிப்ரவரி 20ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அன்றைய தினத்தில் சரியாக நீங்கள் காலையில் 7:30லேருந்து 9 மணி, காலையில் 7:30லேருந்து 9 மணி உங்களோட லோக்கல் டைமில் உங்கள் வீட்டிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடைக்கு போய் மஞ்சள், கல்லுப்பு, புளி, இனிப்பு இந்த நாளில் ஏதோ ஒரு 3 பொருளையோ அல்லது 4 பொருளையுமே வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி இந்த சுக்கிர நாளில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடிய இந்த தெய்வீக பொருட்களை என்னோட குலதெய்வத்திற்கு, என் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சக்தி தெய்வத்திற்கு நான் படைக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வேண்டிட்டு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக என்கின்ற அற்புதமான தெய்வீகமான மகாலட்சுமி ஆகர்ஷண மந்திரத்தை 51 முறை சொல்லிட்டு இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் எடுத்துட்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு மற்ற பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்துங்க. இதை பண்ணதுக்கப்புறம் நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே என்று வரக்கூடிய மகாலட்சுமியின் அஷ்டகத்தை ஒரு முறை படித்து அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிடுங்க.
இந்த நாளில் பாசிப்பருப்பு பாயாசத்தை தயார் பண்ணி பூஜையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாளில் பூஜையில் வைக்கிறதுனால குலதெய்வம் அங்கே எழுந்தருவார்கள் என்கின்ற ரகசியத்தையும் நான் பதிவு செய்கிறேன். இதை அனைவருமே பயன்படுத்துங்கள். இந்த நாளில் தங்கம், வெள்ளி, ஆன்மீக ரீதியான பொருட்களை வாங்குறதும் நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க சிறிது அளவாவது வாங்குங்கள், பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கு நல்லது நடப்பதற்காக பல்வேறு விதமான பயிற்சிகளையும் பரிகாரங்களையும் பூஜைகளையும் தனிநபர் ஆலோசனையை வழங்கி வருகிறோம். என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை, சனிக்கிழமை சென்னையில் தனிநபர் ஆலோசனை, ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ சுக்த வாஸ்து கிரகலட்சுமி யாகம் ஒன்றை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்தோட சிறப்பு என்னன்னா, நிலமே வாங்க முடியல, வீடே வாங்க முடியல, இல்லை நிலம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்கு தீர்வுகள் தரும் இந்த யாகம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. வாஸ்து கிரகலட்சுமி படத்தை பிரசாதமாக உங்கள் வீட்டுக்கே அனுப்பி விடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மார்ச் 1ஆம் தேதி சிறப்பு பஞ்சபட்சி சாஸ்திர ஜூம் ஒர்க் ஷாப் நடக்குது. இது ஒரு அற்புதமான கலை, ஒவ்வொரு தமிழரும் கற்க வேண்டிய கலை. காலத்தையும் நேரத்தையும் கணித்து நீங்களே உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய இந்த கலையில் கற்றுக்கொள்ளுங்க. இந்த விவரங்களுக்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 3ஆம் தேதி பௌர்ணமி, மாசிமகம், அற்புதமான தெய்வீகமான சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணத்தில் நான் ஒரு மூலிகை தாயத்தை தயார் பண்ணி பூஜையில் வைத்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்ற 100 மடங்கு ஐஸ்வர்ய ஆகர்ஷணம் ஏற்பட்டே தீரும். 108 நபர்களுக்கு மட்டுமே இந்த சந்திரகிரகண தாயத்தை தர இருக்கின்ற. உங்கள் பெயரையும் பதிவு செய்ய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.